என்னடா அப்படி சொல்லிட்டு இருக்க? நிச்சயமாக அந்த போஸ்டிங் உனக்கு உண்டு. வா மகளே, வியாபாரத்தை வெ
எனக்கு காசை வாங்கி கொடுங்க, வியாபாரமே பார்க்கல சாமி.
வியாபாரத்தை வெற்றியாக்கி தரேன். இந்த அப்படி வீடு கட்டித்தரேன்னு சொல்லிட்டேன் பின்ன என்ன?
வீடு அப்படியே நிற்கிது. ஆ ரைட்.
முத உத்தரவே அதானே. உன் பணம் வந்தாச்சு.
கனி
எனக்கு பணம்.
எனக்கு கனி, உங்களைத்தே நினைக்கிறேன்.
பேரன் பிறப்பான் உன் மகன் அடங்காப்பிடாரி பேலுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
வாங்க மடி இதான் குட்டச்சி
ஐயோ பண்ணு, ராத்திரிக்கெல்லாம் சாப்பிடுறியா?
நல்லா இருக்கும். பகல் முழுக்க சாப்பிட்ற போ.
அவருக்கு அவருக்கு பேர்.
ஆ அடுத்து பேசுவோம். கருமசாமிக்கு யாருக்கோ ஒரு ஆளுக்கு புத்தி சரியில்லாமல் இருக்கார, யாருப்பா? வாங்க. என்னை ஆட்டி இப்படியெல்லாம் பிடிச்சி அழைக்க அப்படின்னு அவளை பிடிச்சி சண்டைக்கு போடுதான் அந்த ஆள். என்ன கையை கொண்டாங்க, இந்த காலை பிடிச்சிக்கா, கண்ணை முடிக்கா, சாமியை கும்பிட்டுக்கா நல்லா. இன்னொரு தடவை காலில் வந்துட்டாங்க. அம்மா மூணு முறை எங்கள் கூட்டுவா சரியாக்கிறேன். என்ன நான் சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும். மூன்று முறை கூட்டிகிட்டு வா, சரியாக்கி தரேன். இந்த கனியை வீட்டில் போய் அறுத்து குடிக்க சொல்லிட்டு மேலே தேய்ச்சி குடிக்க வை, சரியாக்கி தரேன்.
சொந்த வீட்டுக்கு போகணுமா வாடகை வீட்டுக்கு?
சொந்த வீட்டுக்கு போ. இந்தா ஆ போயிட்டான்.